வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம eternallyregressingknight மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல பார்த்தது என்னன்னா, நம்ம ஹீரோ என்கிரிட் அவனுக்கு ஒரு வித்தியாசமான பவர் இருக்கும். அதாவது பெரிய சூப்பர் பவர்னு சொல்ற மாதிரி பவர் இல்லைனாலும் அவன் செத்தானா அன்னைக்கோட நாள் அவன் என்னைக்கு கண்ணு முழிச்சானோ அன்னைக்கு ரிட்டர்ன் போவான். சோ அவன் கிவ் அப் பண்ணாத வரைக்கும் அவனால ரிட்டர்ன் போயிட்டே இருக்க முடியும். அதுக்கு ஒரு சா மாதிரி ஒண்ணு வேலை செய்யும். அதாவது ஒரு நெக்லஸ், அதை எப்பயுமே அவன் கழுத்துல போட்டிருப்பான். சோ அதோட பவர் யூஸ் பண்ணி அவன் அன்னைக்கான நாளுக்கு திருப்பி திருப்பி ரிட்டர்ன் போயிட்டே இருப்பான். அப்ப அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சேலஞ்ச் வரும். அவன் ஒருத்தன் கையால பேட்டில் ஃபீல்ட்ல சாவான். அப்படி செத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி கடைசியில இவனை எப்படிதான் தோக்கடிக்கிறது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளும் அவன் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப அவன் கூட ரெம்னு ஒருத்தன் இருப்பான் அவனோட ஸ்குவாடுல. சோ அவன் கிட்ட இருந்து ஹார்ட் ஆஃப் the Beast அப்படின்னு ஒன்ன கத்துக்கிட்டு அது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அவனோட அட்டாக்ல இருந்து தப்பிக்க தெரிஞ்சுக்கிருவான். அதுக்கப்புறம் அந்த ஆப்பனண்டோட ஸ்டாபே கத்துக்கிட்டு அவனையும் கொலை பண்ணி எப்படியோ அன்னைக்கு டுடேல இருந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்துருவான். ஆனா திரும்பி அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த தடவை நம்ம என்கிரிட் அசாசின்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா. சோ இந்த அசாசின்ஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறான்றதுதான் இதுக்கப்புறம் வரப்போற கதை. இப்ப நம்ம என்கிரிட் அவனோட மூணாவது மார்னிங்ல இருக்கான். ஏற்கனவே ரெண்டு தடவை செத்து போயிட்டான். ஃபர்ஸ்ட் தடவை எப்படி செத்தோனே தெரியாம செத்து போனா, ரெண்டாவது தடவை அசாசின்ஸ் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவனால எதிர்த்து சண்டையே போட முடியாம செத்து போயிட்டான். அதுவும் இல்லாம அன்னைக்கு நாளோட கடைசியில, அதாவது அவன் சாக போறப்ப அவன் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட கமாண்டர், அந்த பெட்டாலியனோட கமாண்டரும் அந்த டென்ட்டுக்கு வராங்க. ஒருவேளை அசாசின்ஸை சமாளிச்சா கூட இவங்களே எதிர்த்து எப்படி சண்டை போடுறது அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சோ இவன் ஒரு ஸ்குவாடு லீடர். இவன் எப்படி இவன் எந்த நிலைமையில இருக்கான்றதை விட ஒரு கம்பெனியோட கமாண்டரா, அந்த பெட்டாலியனோட கமாண்டரா அவங்க உண்மையிலே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சோ அசாசின்ஸை சமாளிச்சா கூட அவங்கள எதிர்த்து தான் எப்படி சண்டை போட போறோம் அப்படின்றத யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். சோ இது எல்லாத்தையும் யோசிச்சு இந்த ஒரு சேலஞ்சில இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு ஐடியாஸ் வரும்னு யோசிக்கிறான். ஆனா அவனுக்கு எந்த விதமான ஐடியாஸுமே கிடைக்க மாட்டேங்குது. மேபி இந்த அசாசின்ஸ் எல்லாம் முன்னாடியே இந்த டென்ட்டுக்குள்ளே இருப்பாங்களோன்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் அந்த வெஞ்சன்ஸோட பெட்டை போய் செக் பண்றான். ஆனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்க அன்னைக்கு நைட்டு தான் வராங்க. அவங்க வந்துட்டு சட்டுன்னு வந்துட்டு இவங்களை எல்லாரையும் கொலை பண்ணிட்டு டக்குன்னு போயிடுறாங்க. அப்ப எப்படி உங்களை கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இவங்க இருக்கிற அந்த டென்ட்டுக்கு அந்த கிராங் வருவான். அந்த கிராங் வந்த உடனே நம்ம ஹீரோவுக்கு அந்த கிராங் மேலதான் டவுட் இருக்கும். அது ஏன் தெரியுமா? வெஞ்சன்ஸையோ இல்ல நம்ம என்கிரிடையோ கொலை பண்றதுக்கு அசாசின்ஸ் வரணும்னு அவசியமே கிடையாது. அதுவும் இல்லாம கம்பெனியோட கமாண்டரே அந்த இடத்துக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. அப்படின்னா இந்த கிராங்க கொலை பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க. வந்தவங்க எங்க நாங்க எந்திரிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக எங்க ரெண்டு பேரையும் ஃபர்ஸ்டே பாய்சன் நீடில் வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த கிராங் யாரு? இவனை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனுமே நம்ம என்கிரிட் கிட்டே இல்ல. ஏன் இவனோட பேர் கிராங்கான் கூட நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த அசாசினேஷன்ல நம்ம என்கிரிடும் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நம்ம என்கிரிட் இந்த கிராங் கிட்டே கேட்பான், ஆமா நீ யாரு? நீ யாருன்னு கேட்ட உடனே அந்த கிராங் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, அந்த என்னால உங்ககிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஏன்னு கேட்ட உடனே இல்ல அது ஒரு பெரிய கதை, என்னால இப்போதைக்கு அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அவனும் நம்ம என்கிரிடும் சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிடுவான். ஆனா இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த அந்த வெஞ்சன்ஸ்க்கு கோவம் வந்துரும். ஏண்டா அவன் எதுவுமே சொல்ல முடியாதுன்னா நீ எதுக்கு அப்புறம் கொஸ்டின் கேட்ட, அதை வேற சரின்னு சொல்லி அக்செப்ட் வேற பண்ணிக்கிற, அதுவும் இல்லாம ஏன்பா நீ கிராங்கு கிராங்கோ கிராபோ நீ பார்க்க வந்ததுல இருந்தே நீ ஒரு மாதிரி பேசுற விதம் எல்லாத்தையும் பார்க்கும்போது நீ கண்டிப்பா வந்து ஒரு நார்மல் சோல்ஜரா இருக்க வாய்ப்பே கிடையாது, நீ யாரு பக்கத்து நாட்டோட உளவாளியா அப்படின்னு சொல்லி கேட்டுருவான். இதை கேட்ட உடனே அந்த கிராங்கு ஒரு மாதிரி முறப்பான். முறைச்சிட்டு அந்த வெஞ்சன்ஸ் பக்கத்துல வந்து நான் என்னைக்கும் என்னோட கண்ட்ரியை விட்டு கொடுக்கவே மாட்டேன், என்னைக்கும் இந்த கண்ட்ரிக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருவான். இந்த கிராங்க் பேசுற விதத்தை பார்த்தா இவன் ஒரு நைட் மாதிரி பேசுறான். அதாவது ஒரு நைட்டு எவ்வளவு வந்து ஒரு கான்பிடென்ட்டோட பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுறான். ஆனா அவன் நைட்டா இருக்க வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லிதான் நம்ம என்கிரிட் நினைப்பான். இதுக்கான காரணம் அவனும் அசாசின்ஸ் கிட்ட சாகுறான். அப்ப அசாசின்ஸ் கிட்ட சாகுறான்னா அவன் நைட்டா இருக்க வாய்ப்பு இல்ல, ஏன்னா நைட் எல்லாம் ஸ்ட்ராங்கஸ்ட், அசாசின் வரதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியே சாயங்காலம் வந்து அன்னைக்கான நைட்டும் வந்துரும். அன்னைக்கு நைட்டு வந்த உடனே நம்ம ஹீரோவால தூங்கவே முடியாது. அவனோட பெட்ல இருந்து எந்திரிச்சு நின்னுகிட்டே இருப்பான். உடனே வெஞ்சன்சி என்ன பண்றேன்னு கேட்கும் போது இந்த டென்ட்டுக்கு அசாசின் வர போறாங்க, நீ உயிரோட இருக்கணும்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவான். அவன் ஏன்டா உதறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி போய் படுத்துருவான். சரி இவன்கிட்ட இருந்து நம்ம ஹெல்ப் கேட்டது தப்புதான் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே டக்குன்னு நம்ம ஹீரோவுக்கு ஒரு வாய்ஸ் கேட்கும். அதுவும் நல்லா வந்து இந்த முணுமுணுத்து பேசுவாங்கல்ல அப்படி பேச மாதிரி நம்ம ஒரு ஹம்மிங்ல ஒரு சவுண்ட் கேட்கும். அது என்னன்னா இவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் இருக்கும். உடனே நம்ம ஹீரோவுக்கு மேல இருந்துதான் சத்தம் வருதுன்னு மேல பாக்குறதுக்குள்ள அந்த கை வந்து கத்திக்கு போறதுக்குள்ள அவனோட கழுத்துல ஒரு பாய்சனஸ் நீடில் இறங்கி இருக்கும். அதே நேரத்துல வெஞ்சன்ஸோட கழுத்துல ஒரு பாய்சனஸ் நீடில் இறங்கி நம்ம கிராங்கையும் கொலை பண்ணிடுவாங்க. திரும்பவும் அடுத்த நாளும் வந்துரும். நாலாவது நாளுக்குள்ளேயும் வந்துட்டான். சரி ஹையர் ஆபீஸ் கிட்ட ஆபீசர் கிட்ட போய் சொல்லி பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் சொல்லுவான். அவரு நீ வாயை முட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. இவர்கிட்ட இவரை நம்மளா வேலைக்கு ஆகாது, இந்த அசாசின் எந்த நேரத்துல வருவான்றத நம்மளே ப்ரெடிக்ட் பண்ணுவோம்னு டென்ட்டுக்கு ஒரு ஓரமா நின்னு அப்படியே பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் பொறுமையா வெயிட் பண்ண வெயிட் பண்ண இப்ப வந்துருவான் இப்ப வந்துருவான் இப்ப வந்துருவான் நினைக்கும் போதே கரெக்டா இவன் நினைக்காத நேரத்துல வந்து இவன் கழுத்துல வந்து கத்தியை இறக்கிடுவான். இறக்கிட்டு உள்ள வந்து கிராங்கையும் கொலை பண்ணிடுவான். திரும்பி நம்ம ஹீரோ எந்திரிச்சிருவான் அடுத்த நாளைக்கு. இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஒரு நாள் நம்ம ஹீரோ டென்ட்டுக்கு வெளில வந்து உட்கார்ந்துருப்பான். அந்த அசாசின் எப்ப வரப்போறான்றத கண்டுபிடிச்சிடுறேன்னு பார்த்தா அப்பையும் நம்ம ஹீரோவோட கழுத்துல ஒரு பாய்சனஸ் நீடில் இறங்கிரும். அவனும் திரும்பி செத்து போயிருவான். இது என்னடா திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். நம்ம ஹீரோ இருபதாவது நாளுக்கே வந்துட்டான். இருபது நாளா நான் செத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி உட்கார்ந்துருப்பான். ஆனா அதை நினைச்சு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் தெரியுமா? வெறும் இருபது தடவை தான் நான் இன்னும் செத்துருக்கேன், இன்னும் எவ்வளவோ தடவை சாகலாம், அதுக்குள்ள அந்த அசாசினா நான் தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். நம்ம ஹீரோவுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை அந்த பாய்சனஸ் நீடில் தான். அதை எப்படியாவது ஃபர்ஸ்ட் தடவை தப்பிச்சிட்டோம்னா சோ அதுக்கப்புறம் அந்த அசாசினோட ஃபைட் பண்றது கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும், அந்த அசாசின் வரதை கண்டுபிடிச்சிடலாம் நினைப்பான். சோ அப்படி யோசிச்சுக்கிட்டே வரும்போது திரும்பியும் டென்ட்டுக்கு வெளில ஜாக்சனை பாப்பான். இந்த ஜாக்சன் எங்க உட்கார்ந்திருப்பானோ அதே இடத்துல உட்கார்ந்திருப்பான். அப்ப இந்த ஜாக்சனை பத்தி நம்ம ரெம் சொன்னது நம்ம என்கிரிடுக்கு ஞாபகம் வரும். இந்த ரெம் என்ன சொல்லியிருப்பானா, இந்த ஜாக்சன் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்காது, அவன் நேருக்கு நேரா யாரையும் சண்டையே போட மாட்டான், எப்ப பார்த்தாலும் பதுங்கி பதுங்கி எல்லாரையும் பின்னாடி இருந்து வந்து குத்திக்கிட்டே இருக்கான், அதனாலே அவனை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி இந்த ரெம்மு சொல்லியிருப்பான். அப்ப மேபி இந்த ஜாக்சன் கிட்ட இத பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் போவான். ஜாக்சன் போயிட்டு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் கேட்பான். நீ என்ன பின்னாடி இருந்து வந்து குத்தணும்னு நினைக்கிற, அப்ப உன்னை தடுக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே இந்த ஜாக்சன் யோசிச்சுட்டு, எனக்கு தெரியல, ஏன்னா நான் அப்படி ட்ரை பண்ணேன்னா யாருமே என்கிட்ட இருந்து தப்பிக்கவே மாட்டாங்களே, உங்களாலையும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவான். அதை சொன்ன உடனே நம்ம ஹீரோ பெருசா ரியாக்ஷனே இல்லாம இருப்பான். சோ உடனே இந்த ஜாக்சன் வந்து திருப்பியும் வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, பேசிக்கா உங்களுக்கு உங்களோட தலைக்கு பின்னாடி ஒரு கண்ணு வேணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். தலைக்கு பின்னாடி கண்ணா, எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு கரெக்டான டைமிங்கு அங்கே ஒரு வேகன் உங்களுக்கு தெரியுமே எனக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எங்கன்னு கேட்ட உடனே டென்ட்டுக்கு பின்னாடி பாருங்க ஒரு வேகன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா சொன்ன மாதிரியே ரொம்ப தூரத்துல ஒரு வண்டி இருக்கும். ஆனா அது முக்கியம் கிடையாது, அதை ப்ரெடிக்ட் பண்ணது ஒன்னும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. இப்ப என்ன தெரியுமா சொல்லுவான், அந்த வண்டி இப்ப கீழே விழுக போகுதுன்னு சொல்லுவான். சொன்ன உடனே அந்த வண்டி கீழே விழுந்துரும். நீ என்ன எதுவும் மந்திரவாதியா அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் கேட்கும் போது, நான் அது சவுண்ட கவனிச்சேன், அந்த வேகனோட வீலு கிராக் ஆகிற மாதிரி எனக்கு சவுண்டு கேட்டுச்சு, அந்த சவுண்டை வச்சுதான் அந்த வண்டி விழுக போகுதுன்றத கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவான். அது ரொம்ப தூரத்துல இருக்கு. நம்ம என்கிரிடுக்கு அந்த வண்டி நவுற சவுண்டே கேட்கல, ஆனா அந்த வண்டியோட வீல்ல இருக்க கிராக்கிங் சவுண்ட் முதற்கொண்டு இந்த ஜாக்சனுக்கு கேட்டிருக்கு. உங்க சுத்தி இருக்கிற சவுண்ட் எல்லாத்தையும் நல்லா கவனிச்சீங்கன்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கூட உங்களால கெஸ் பண்ண முடியும். நீங்க உங்க சுத்தி இருக்கிற சவுண்டை வச்சு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாக்சன் அங்க இருந்து போயிருவான். சோ இப்ப நம்ம ஹீரோவுக்கு அவனோட ரெண்டாவது வால்ல அவன் என்ன பண்ணா இந்த வாளை கடக்கணும் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வால்ல அவன் என்ன கத்துக்கிட்டான், ஹார்ட் ஆஃப் the Beast. அந்த ஹார்ட் ஆஃப் the பீஸ்டையும் அந்த ஸ்டாபையும் கத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்போனண்ட்டை தடுத்தான். இப்ப ரெண்டாவது வால்ல அவன் கத்துக்க வேண்டியது இந்த சென்சஸ் தான், அதுவும் தன்னோட ஹியரிங் சென்சஸ். எந்த அளவுக்கு அவன் சவுண்டை உன்னிப்பா கவனிக்கிறானோ அந்த அளவுக்கு அவனால அந்த பாய்சன் நீடிலையும் அந்த அசாசின் வரதையும் கண்டுபிடிச்சிட முடியும். சவுண்டை தான் அவன் கவனிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அசாசினோட சவுண்டை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருப்பான். எங்க வரா எங்க வரா எங்க வரான்னு. ஆனா அவன் கவனிக்க கவனிக்க கொஞ்ச நேரத்துல அவன் கழுத்துல பாய்சனஸ் நீடில் தான் வருமே தவிர அந்த அசாசின் வந்தது நம்ம என்கிரிடுக்கு தெரியாது. சோ நம்ம ஹீரோ திரும்பியும் செத்துட்டான், திரும்பியும் அடுத்த நாளுக்கு வந்துட்டான். ஒரே நாள்ல இது சாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அந்த அசாசின் ரொம்ப பொறுமையா வரான், அதுவும் யாருக்கும் தெரியாம மூணு பேரை கொலை பண்ணிட்டு போறான். அப்படின்னா அவனை தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ரொம்ப உன்னிப்பா அவனோட ஹியரிங் சென்ஸை மாத்தணும். சோ அதுக்காக அடுத்த நாளும் ஜாக்சன் கிட்ட போயிட்டு இந்த ஹியரிங் சென்ஸை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு கேட்பான். இந்த ஜாக்சன் சொல்லுவான், ஒவ்வொரு சவுண்டுமே ஒரு வேவை கிரியேட் பண்ணும், அதாவது அலைகள் மாதிரி. இந்த வேவ் எல்லாமே காத்துல வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சவுண்டு எவ்வளவு வீக்கான சவுண்டா இருந்தாலும் சரி கண்டிப்பா வேவ்களை உருவாக்கும். அந்த அலைகளை நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். சோ ஆயிரக்கணக்கில் இருக்கிற அலைகள்ல காத்துல இருந்து வர ஆயிரக்கணக்கான சவுண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு தேவையான அந்த ஒரு சவுண்டை மட்டும் நீங்க கரெக்டா கண்டுபிடிக்கணும். இதை வச்சுதான் அந்த அசாசின் வரதை கண்டுபிடிக்க முடியும். சோ நம்ம ஹீரோ இப்ப ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட கான்சென்ட்ரேஷனை அதிகப்படுத்துறான். அதிகப்படுத்தி தனக்கு ஃபர்ஸ்ட் ஃபெமிலியரான சவுண்ட் எல்லாம் கேட்கறான். அங்க நடக்கிற சவுண்டு, அந்த டார்ச்சரோட டார்ச்சோட சவுண்டு, அந்த பிளாகோட சவுண்டுன்னு எல்லாம் தனக்கு ஃபெமிலியரான சவுண்டா கேட்கறான். அடுத்து தனக்கு தெரியாத சவுண்டு, இது என்னவா இருக்கும் கெஸ் பண்ற மாதிரியான சவுண்டையும் கேட்க ஆரம்பிக்கிறான். இப்படி ஒவ்வொரு சவுண்டா அவன் கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம கிராங் வருவான். அந்த கிராங் வந்துட்டு நீ என்ன பண்றேன்னு கேட்கும்போது, நான் சும்மா இங்க உட்காந்துருக்கேன், நான் எதுவும் ட்ரைனிங்லாம் பண்ணல, சும்மா நான் ஒரு இடியட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் நம்ம ஹீரோ. ஆனா அந்த கிராங் சொல்லுவான், நீ ஒரு நோ டைமை வேஸ்ட் பண்ற ஒரு இடியட் கிடையாதுன்னு. சோ அன்னைக்கு நைட்டும் வரும், அன்னைக்கு நைட்டும் நம்ம ஹீரோ ஹீரோ திரும்பி சாவான். அவனுக்கு இந்த ஒரு வாளை கடக்கிறதுக்கு, அதாவது இந்த ரெண்டாவது சேலஞ்சை தடுக்கிறதுக்கு அவனுக்கு ஒன்னும் பெருசா ஒரு புது டெக்னிக்கோ டக்குன்னு வந்து ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயமோ தேவையில்லை. அவன் என்ன பண்றானோ அந்த ஹியரிங்க அவன் ஒவ்வொரு நாளா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். சோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஹார்ட் ஒர்க் பண்ணி பிராக்டிஸ் பண்ணோன்னா கண்டிப்பா இந்த வாளை அவனால தாண்டிட முடியும். சோ அப்படிதான் அவன் கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணுவான். பண்ண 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 கரெக்டா ஒரு நாள் வரும். அன்னைக்கும் நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இந்த கிராங்கு சத்தமே இல்லாம பக்கத்துல வந்திருப்பான். ஆனா அவன் கரெக்டா முன்னாடி வந்து நின்ன உடனே நம்ம என்கிரிடு கண்ணை திறந்துருவான். கண்ணை திறந்து என்ன பண்றேன்னு கேட்பான். இந்த கிராங்குக்கே அதிர்ச்சி ஆயிரும். நான் வந்ததை நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட, நான் சத்தமே போடாம தானே வந்தேன், அப்படி இருந்து எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்பையும் அவன் நீ ஒன்னும் டைமை வேஸ்ட் பண்ற ஒரு இடியட் கிடையாது, அதனாலதான் உனக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். சோ அன்னைக்கான நைட்டு வரும். இன்னைக்கான நைட்டுல நம்ம அசாசின் தூக்கி வீசுற அந்த பாய்சனஸ் நீடில் நம்ம ஹீரோ மேல படாது. நம்ம ஹீரோ கரெக்டா அவனோட கழுத்தை விளக்கிருப்பான். அவன் கழுத்தை விளக்குன உடனே அவன் தலைவாணிக்கு கீழே வச்சிருந்த ஸ்வாடை எடுத்து அந்த அசாசினையும் ஒரு தடவை ஒரு தடவை அடிச்சு அந்த அசாசினையும் கீழே தள்ளிடுவான். இப்ப நம்ம ஹீரோ வந்து அந்த அசாசினை பார்த்து சிரிப்பான். நீ என் கண்ணுக்கு தெரியாத சாவு கிடையாது, என் கையால சாக போற ஒருத்தன் அப்படின்னு. நம்ம ஹீரோ இப்ப அந்த அசாசின் கூட அவன் கையில வச்சிருந்த அந்த சின்ன கத்தியை வச்சு அந்த அசாசினுக்கு பக்கத்துல போய் க்ளோஸ் காம்பேட்ல சண்டை போடுவான். அதாவது பக்கத்துல போயிட்டு. சோ அப்படி சண்டை போடும் போது அந்த அசாசின் வந்து பெருசா அவ்வளவா சண்டை தெரிஞ்சவெல்லாம் கிடையாது. அவன் எக்ஸ்பீரியன்ஸ்டான அசாசினா இருக்கலாம். ஆனா க்ளோஸ் காம்பேட் ஃபைட்ல நார்மலா அசாசின்ஸ் வந்து அவ்வளவா சூப்பராலாம் சண்டை போட மாட்டாங்க. அவங்க இந்த பின்னாடி இருந்து வந்து தாக்குறது, தெரியாம தாக்குறது, இதுதான் அசாசின்ஸ்க்கு நல்லதா வரும். சோ அந்த காரணத்தினால இவன மாதிரி ஒரு ஆளை என்னால ஹேண்டில் பண்ண முடியும் தான் நம்ம ஹீரோ நினைப்பான். அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு அந்த கம்பெனியோட கமாண்டர் வந்துரும். அதாவது அந்த பெட்டாலியனோட கமாண்டர். அது அந்த டென்ட்டை கிழிச்சிட்டு வந்த உடனே, என்னது கமாண்டர் வந்துட்டாங்களா, இப்ப முதல்ல போய் கமாண்டரை தான் தாக்கணும், இந்த அசாசினை கூட அடுத்து பாத்துக்கலாம், கமாண்டரை மட்டும் நான் விட்டு வச்சேன் நான் கண்டிப்பா செத்தேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நேரா கமாண்டரை தாக்குறதுக்காக போவான். அப்படி கமாண்டர் அவன் தாக்கலான்னு போறப்ப அந்த அசாசின் வந்துட்டு, ஓஹோ உனக்கு காடு வேற இருக்காங்களா, அப்ப மொத்தமா எல்லாரையும் சேர்த்து கொல்றேன் பாருன்னு எல்லா பக்கமும் பாய்சனஸ் நீடில அனுப்புவான். இப்பதான் நம்ம ஹீரோவுக்கு தெரிய வரும் இந்த கமாண்டர் தங்களை காப்பாத்த தான் வந்திருக்கு அப்படின்னு. சோ இந்த கமாண்டர் உடனே அந்த கிராங்கையும் சரி நம்ம ஹீரோவையும் சரி அந்த எல்லா வர பாய்சனஸ் நீடிலையும் தடுத்து காப்பாத்திரும். அப்படி காப்பாத்துற உடனே நம்ம ஹீரோவுக்கு இப்ப அந்த அசாசின் மட்டும் தான் தன்னோட எனிமி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. சோ அசாசினை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பக்கத்துல போயிருவான். பக்கத்துல போய் நேரா அந்த அசாசினை தாக்கலான்னு போயிட்டு அந்த அசாசினோட கத்தியையும் தட்டி விட்டுருவான். இதை பார்த்து பயந்து போன அந்த அசாசின் கண்டிப்பா நான் இங்க இருந்தா செத்து போயிருவேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி போயிருவான். சோ இப்ப அசாசினும் தப்பிச்சிட்டான், இந்த கிராங்கு எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க. இந்த கிராங் உடனே நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான், அவன் என்ன தேடிதான் வந்திருக்கணும் அப்படின்னு. நம்ம என்கிரிடும் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிடுவான். அப்ப நம்ம என்கிரிட் வந்து ஒரு விஷயத்த கவனிப்பான். அந்த கமாண்டர் தன்னோட கத்திக்கிட்ட தன்னோட கையை கொண்டு போகும் அப்படின்னா இந்த இடத்துல எந்த விட்னஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கமாண்டர் நினைக்குதுன்றது நம்ம ஹீரோக்கு புரிஞ்சிரும். சோ இந்த கமாண்டரை எதிர்த்து சண்டை போட வேண்டியது வந்துச்சுன்னா எதிர்த்து சண்டை போட்டுதான் ஆகணும்னு அவனும் கத்தியை எடுத்து ரெடியா வச்சிருவான். ஆனா கிராங்கு குறுக்க வந்துருவான். சோ கிராங் வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, இனிமேல் யாரும் இன்னைக்கு சாகவே கூடாது, இது என்னோட உத்தரவுன்னு சொல்லிடுவான். நம்ம என்கிரிட் மட்டும் கிடையாது, நம்ம வெஞ்சன்ஸையும் சாகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். சோ வெஞ்சன்ஸ்க்கு சீக்கிரமா ஆன்டிடோட் கொடுத்தோம்னா அவனையும் காப்பாத்திரலாமா. சோ அவனை காப்பாத்துறதுக்கு உத்தரவு போட்டிருப்பான் நம்ம கிராங்கு. அப்ப இந்த கமாண்டரும் உங்க உத்தரவுப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். ஆனாலும் ஒரு அசாசின் இந்த மாதிரி ஒரு கேம்புக்குள்ள வந்துட்டான்றது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அது பெரிய பிரச்சனை தான். சோ அப்ப என்ன பண்ணி இதை சமாளிக்கலாம்னு எல்லாரும் யோசிக்கும் போது நம்ம என்கிரிட் வந்து அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குன்னு சொல்லுவான். அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த வெஞ்சன்சி எல்லாரும் வெளில வந்ததுக்கு அப்புறம் அந்த அங்க இருக்கிற டார்ச்சை தட்டி விட்டு மொத்த கேம்பையுமே கொளுத்திடுவான், அந்த மொத்த டென்ட்டையும். சோ அப்படி கொளுத்துறது மூலமா யாருக்கும் எந்த விட்னஸும் கிடைக்க போறது இல்ல, எந்த எவிடன்ஸும் கிடைக்க போறது இல்ல. சோ ஈஸியா இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பான். இந்த ஃபயர் எல்லாத்தையும் சுத்தி இருந்தவங்க அணைச்சிருவாங்க. சோ நம்ம ஹீரோ பிளான் போட்ட மாதிரியே எல்லாமே சுமூகமா முடிஞ்சிரும். இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த கிராங்கும் கமாண்டரும் அங்கிருந்து போயிருவாங்க. நம்ம கிராங்கும் அவன் வேற ஏதோ ஒரு இடத்துக்கு தப்பிச்சு போயிருவான். நம்ம கிராங் என்ன யோசிப்பானா, நான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா உன்னால நான் திருப்பியும் எல்லாத்தையும் ஏத்துக்க வேண்டியதா போச்சு, திரும்பியும் நான் உன்னை சந்திப்பேன் என்கிரிட் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். சோ அடுத்த நாள் காலைல வந்துரும். இது வேற ஒரு நாள். சோ ஒரு வழியா நம்ம ஹீரோ அந்த சைலண்ட் அசாசின் கிட்ட இருந்து தப்பிச்சு அடுத்த நாளா பாத்துட்டான். அந்த டுடேல இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டான். இப்ப அடுத்த நாள் பார்த்த உடனே அவன் அவனோட கேம்புக்கு போகலான்னு சொல்லுவான். அவனோட ஸ்குவாட் இருக்கும்ல அங்க. அப்ப இந்த வெஞ்சன்ஸ் வந்து என்ன கேட்பானா, என்ன எதுக்காக காப்பாத்துனா அந்த ஃபயர்ல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நான் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் காம்ரேட்ஸ் அவ்வளவுதான், வேற எந்த ரீசனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். அப்படி அங்க போகும்போது அங்க ஒரு பெரிய சண்டையே ஒரு கலவரமே ஓடிக்கிட்டு இருக்கும். என்னடான்னு பார்த்தா நம்ம ராக்னாவுக்கும் நம்ம ரெம்முக்கும் சண்டை. இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவானுங்க.
எல்லா பக்கம் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க ரெண்டு பேரும். நம்ம என்கிரிட் அங்க போன உடனே ரெண்டு பேருமே சண்டையை ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. சோ சண்டையை ஸ்டாப் பண்ணிட்டு அவனுங்க அவனுங்க இடத்துக்கு போயிருவானுங்க. அப்படி போன உடனே திருப்பியும் அதுக்கப்புறம் நாலு நாள் பாஸ் ஆயிடும். நாலு நாள் போனதுக்கு அப்புறம் திருப்பியும் நம்ம ஹீரோ அவன் நம்ம ஜாக்சன் அந்த வழியா போகும்போது சட்டுன்னு எந்திரிச்சிருவான். எந்திரிச்சோடனே இந்த ஜாக்சன் சொல்லுவான், நீங்க ரீசெண்டா தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஆனா உங்களோட ஹியரிங் வந்து இப்போ ரொம்பவே நல்லா இருக்கு. சோ இதையே பிராக்டிஸ் பண்ணுங்க, சீக்கிரமாவே வந்து நீங்க இன்னும் இம்ப்ரூவ் ஆயிருவீங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நாள் அது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ நம்ம ஹீரோவும் அதை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பான். கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஹியரிங் எல்லாத்தையும். இப்ப வின்டர் வரதுனால இவங்க இடத்துல வின்டர் வரப்போறதுன்றதுனால அவங்களால இந்த பேட்டில்ஸ் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ண முடியல. சோ பேட்டில்ஸ் எல்லாம் அப்பப்பதான் வருது. அதனால இந்த எக்ஸ்ட்ரா டைமை யூஸ் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரெயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பான். ட்ரெயின் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஆடின் கூட சேர்ந்து நம்ம ஹீரோ கேம்புக்குள்ள நுழையும் போது திருப்பியும் இந்த ராக்னாவும் ரெம்மும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோவை பார்த்த உடனே அமைதியாயிருவானுங்க. நம்ம ஹீரோ போயிட்டு நீங்க அவங்க உங்க வேலையை போய் பாருங்கன்னு சொன்ன உடனே இவனுங்களும் போய் பார்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப அந்த என்கிரிட் வந்துட்டு நீ ராக்னா கூட சண்டை போடுறதுக்கு ஏன் கூட சண்டை போடுன்னு சொல்லி டியூவல் பண்ணலாவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். அப்படி இவனுங்க ரெண்டு பேரும் டியூவல் பண்ண ஆரம்பிப்பானுங்க. சோ ஓரளவு டியூவல்ல நம்ம ஹீரோ நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவான். ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோவால பெருசா அடிக்க முடியாது. ஏன்னா இந்த ரெம் உண்மையிலே ஸ்ட்ராங்கர். சோ அதனால ரெம்மை எதிர்த்து ஈஸியா சண்டை போட முடியற அளவுக்குலாம் நம்ம ஹீரோ இன்னும் வளரல. அப்படி இந்த சண்டை போயிட்டே இருக்கும்போது சட்டுன்னு பார்த்தா அடுத்தே இவனுங்களுக்கு மழை வர ஆரம்பிச்சிடும். மழை வந்த உடனே ரெண்டு பேரும் அவனுங்க கேம்புக்குள்ளே வந்துருவானுங்க. அப்படி கேம்புக்குள்ள வரும்போது நம்ம ஹீரோ மட்டும் என்ட்ரன்ஸ்ல நின்னு அவனோட சவுண்டு அந்த ஹியரிங்கை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த ஜாக்சனும் சூப்பரா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்றான் அப்படின்றத பார்த்த உடனே நம்ம ரெம்மு, ராக்னா, ஆடின் அப்புறம் ஜாக்சன் நாலு பேருமே அந்த ட்ரைனிங்க்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இப்படி இவனுங்க கேட்கிற ஆளுங்களே கிடையாது. ஆனாலும் இந்த நம்ம என்கிரிட் கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுங்க எல்லாரும் நோட்டீஸ் பண்ணிருப்பானுங்க. அந்த காரணத்தினாலதான் இவனுங்களே ஆக்டிவா வந்து இது எல்லாத்தையும் செய்யறானுங்க. அப்ப அந்த கிராய்ஸும் உள்ள வருவான். உள்ள வந்த கிராய்ஸ் நம்ம நம்ம மொத்த பெட்டாலியனுக்கே ஏதோ வந்து சாபம் புடிச்சுக்குச்சு போல, சம்பந்தமே இல்லாத நேரத்தெல்லாம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த சாபத்தை பத்தி ஏற்கனவே இந்த வெஞ்சன்ஸும் சொல்லியிருப்பான். ஏதோ ஒரு சாபம் தான் வந்து இந்த மொத்த பெட்டாலியனையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. வின்டர் வரப்போது, அதனால பேட்டில்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சுன்னு சொன்னேன்ல. சோ இந்த எக்ஸ்ட்ரா டைமை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு ஸ்கவுட் பார்ட்டியை இங்க இருந்து அனுப்பி எனிமி பேஸ்ல அவங்க என்ன பண்றாங்கன்றத கண்காணிச்சுட்டு வரதுக்கு ஒரு பார்ட்டியை கிரியேட் பண்ணுன்னு சொல்லி எல்லா கமாண்டர்ஸும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. சோ அப்படி முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பெட்டாலியனோட கமாண்டர் இருக்குல்ல அந்த பொண்ணு, அது என்ன சொல்லும்னா நேரா என்கிரிடோட பேரை தான் சொல்லும். என்கிரிடா அவன் ஒரு யூஸ்லெஸ்ஸான ஆளாச்சே, அவனால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் கேட்கும்போது நம்ம கமாண்டர் மட்டும் எனக்கு தெரியல, அது என்னோட இன்ஸ்டிங்டா இருக்கலாம், சோ அவனையே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடும். அது மட்டும் கிடையாது, அடுத்த நாள் நம்ம என்கிரிடே அதுக்கு நேர்ல கூப்பிட்டு அவன்கிட்ட நீ ஸ்கவுட் பார்ட்டியில இருக்க போற அப்படின்றதையும் சொல்லிடும். நம்ம என்கிரிடும் அவனோட ஸ்குவாட் கிட்ட வந்துட்டு எல்லாத்த பத்தியும் சொல்லிட்டு அவனும் ரெடி ஆயிட்டு இருப்பான் கிளம்புறதுக்காக. அப்ப எல்லாரும் வந்துட்டு நான் வேணா போகட்டுமா, இல்ல நான் வேற ஏதாவது பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொன்னு சஜஷன் சொல்லுவானுங்க. இவனுங்க எல்லாம் எதுக்கு இந்த மாதிரி பண்றானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம ஜாக்சன் என்ன சொல்லுவானா, நீங்க போக போற இடம் வந்துட்டு அந்த இடத்துல நிறைய பெரிய பெரிய புல்லெல்லாம் இருக்கும். சோ ஒரு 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 புல்லோட நாய்ஸையும் ஒன்னா கவனிங்க. அப்படி கவனிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால வந்துட்டு ஏதாவது ஒரு ஆம்பிஷ் வந்துச்சுன்னா அதுல இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிடுவான். ஆனா ஜாக்சன் இந்த மாதிரி நம்ம என்கிரிடுக்கு சொல்லி தரது நம்ம ரெம்முக்கு பிடிக்காது. தேவையில்லாம வித்தியாச வித்தியாசமா எதையும் அவனுக்கு சொல்லி கொடுத்து அவரோட உயிரை ஆபத்துல போக மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி இந்த ரெம்மும் ஜாக்சனும் அப்ப சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. உடனே நம்ம என்கிரிட் தான் அதை போய் தடுப்பான். நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், நான் மட்டும் இங்க இல்லைன்னா இவனுங்க எல்லாரும் சண்டை போட்டு எல்லாத்தையும் அழிச்சிருவானுங்க அப்படின்னு. இருந்தாலும் வேற வழி கிடையாது, நம்ம என்கிரிட் போய் தான் ஆகணும். சோ அவனுக்கு பெருசா ஸ்கில்ஸே கிடையாது. அதனால சேர்ந்தப்ப இந்த பெட்டாலியன்ல வந்து அவன் சேர்ந்தப்ப அவன் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஃபீல் பண்றதுக்காக இவனை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ அவன் ஃபைனலா ஒரே ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லா இருந்தானா அது இந்த ஸ்குவாடுக்கு மட்டும்தான். இந்த ஸ்குவாடை நான் ஆரம்பத்துல ஒரு செகண்ட் ரேட் ஸ்குவாடு, அதாவது இவனுங்க ஒரு மோசமான ஸ்குவாடுன்னு சொல்லியிருப்பேன். ஆனா இந்த ஸ்குவாட்ல இருக்கிற எல்லாருமே பவர்ஃபுல்லான ஆளுங்க. அப்புறம் ஏன் இது மோச மோசமான ஸ்குவாடுன்னு தெரியுமா? இவனுங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தனுங்க சம்பந்தமே இல்லாம இருப்பானுங்க. அவனுங்க எவனையுமே எவன் பேச்சையுமே கேட்க மாட்டானுங்க, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. சோ அப்படி இருக்கிறதுனால இவனுங்களுக்குன்னு ஒரு லீடரா போடவே முடியல. அந்த காரணத்தினால அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக இளிச்சவாயனான நம்ம என்கிரிட தூக்கி போட்டாங்க. நம்ம என்கிரிடுக்கும் வேற பொசிஷன் இல்ல. சோ அந்த காரணத்தினால அவனும் வந்து ஸ்குவாட் லீடரா மாறிக்கிட்டான். ஆனா இவன் ஸ்குவாட் லீடரா மாறினதுல இருந்தே மத்தவனுங்க எல்லாருமே இவன் பேச்ச கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அது ஏன் தெரியல, அவனுங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனாலும் நம்ம என்கிரிடோட பேச்ச கேக்குறானுங்க. நம்ம என்கிரிடும் ஒரு வழியா இந்த இடத்துல இருந்து போயிட்டு அந்த ஸ்கவுட்டோட பார்ட்டிக்குள்ள போயிருவான். சோ அப்படி இவனுங்க ஸ்கவுட் பண்ணிட்டு போறம்போது இந்த ஸ்கவுட் பார்ட்டியோட லீடரா யாரு இருப்பானா, ஆண்ட்ரூன்னு ஒருத்தன் தான் இருப்பான். இந்த ஆண்ட்ரூவுக்கும் இந்த என்கிரிட சுத்தமா பிடிக்காது. அதனால இந்த என்கிரிட எல்லாரும் முன்னாடியும் கலாய்ச்சிக்கிட்டு இருப்பான். கலாய்ச்சிட்டு இவனுங்களும் நீங்க எல்லாரும் என் பேச்சதான் கேட்கணும், அப்படி கேட்கலன்னா நான் யார வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு அனிமலோட காலடி தடத்தை இந்த ஆண்ட்ரூ பாப்பா. பாத்துட்டு இது ஒரு நூ தான், அதை போய் நம்ம வேட்டையாடுவோம் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். ஆனா அது ஒரு நூ இல்ல, அது ஒரு கேஸ் இல்ல அப்படின்னு அந்த ஸ்குவாட்லயே ஒதுங்கி நிக்கிற ஒருத்தன் சொல்லுவான். அவனோட பேரு ஹென்றி. சோ இவனும் இந்த ஸ்குவாட்ல இருந்து கொஞ்சம் தனிச்சுதான் இருப்பான். நம்ம என்கிரிடும் இவன மாதிரி தனியாவே இருக்கிற ஒரு ஆளுன்றதுனால இவனுங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்திலே ஃப்ரெண்ட்ஸா மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. சோ இந்த ஹென்றி வந்து ஒரு ஹண்டரா, அதனால இவனுக்கு மலைகள் பத்தியும் அதுல இருக்கிற மிருகங்கள் பத்தியும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சோ அதை பத்தி எல்லாம் நம்ம என்கிரிட் கிட்ட சொல்லிட்டே வருவான். நம்ம என்கிரிடும் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லி எல்லாத்தையுமே கேட்டு வச்சுக்கிருவான். சோ இவனுங்க அடுத்த நாள் வரும். அடுத்த நாள் இவனுங்க நேரா போயிட்டு ஒரு கிராஸ் ஃபீல்டுக்கு வந்துருவானுங்க. சோ எந்த இடத்துல இவனுங்க ஸ்கவுட் பண்ணணும்னு வந்தானுங்களோ அந்த இடத்துக்கு வந்துட்டானுங்க. த கிரீன் பேர்ல் இந்த லொகேஷனோட பேர் அது. சோ இப்ப இந்த கிரீன் பேர்ல ஜஸ்ட் பார்த்துட்டு போறது மட்டும்தான் அவனுங்களோட வேலை, அதாவது எனிமி இருக்கானுங்களா இல்லையான்னு. ஆனா இந்த ஆண்ட்ரியூ ஏதாவது ஒரு ரிசல்ட்டை காட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் இந்த கிரீன் பேர்ல்குள்ள கூட்டிட்டு போறான். அதாவது அந்த கிராஸ் ஃபீல்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போகும்போது இந்த ஹென்றி வந்து என்ன சொல்லுவானா, இங்க பெருசா அனிமலோட காலடி தடமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நம்ம என்கிரிட் கேட்கும் போது இந்த மாதிரி கிராஸ் ஃபீல்டுல அதிகமான அளவு சாப்பாடு கிடைக்கும். ஆனா இப்படி சாப்பாடு கிடைக்கிற ஒரு இடத்துலயே எந்த விதமான அனிமலோட காலடி தடமே தெரிய மாட்டேங்குதுன்னா அப்ப இந்த அனிமல் எல்லாரையும் எல்லாத்தையும் ஏதோ ஒண்ணு துரத்தி இருக்கு, அப்ப வேற ஏதோ ஒண்ணு இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம என்கிரிடோட கண்ணுக்கு ஒரு பூமா தெரியும். தெரிஞ்ச உடனே இன்னொரு ஒரு சவுண்டும் கேட்கும். அந்த சவுண்டு கேட்ட உடனே எல்லாரும் கீழே குனிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிடு ஒரு ரெண்டு மூணு பேரை கீழே குனிய சொல்லிடுவான். அதுல ஒரு ரெண்டு பேர் நின்னுகிட்டே இருப்பானுங்கல்ல, அவனுங்க ரெண்டு பேருமே செத்து போயிருவானுங்க. பார்த்தா இவனுங்களை எனிமீஸ் எல்லாரும் சுத்து போட்டானுங்க. ஒரு பெரிய ஆம்புஷ். சோ இந்த ஆம்புஷ்ல இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்க. சோ இங்க இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஒவ்வொருத்தரா அவனுங்க எல்லாரையும் கொலை பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. சோ நம்ம என்கிரிட் மட்டும் தனியா நிக்கிறான். அதுவும் இத்தனை பேருக்கும் நடுவுல. நம்ம என்கிரிடால இங்க இருந்து தப்பிக்க முடியுமா இல்லையான்றதுதான் நம்ம அடுத்த சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிட்டு அடுத்த சாப்டர்ஸ நம்ம அடுத்த வீடியோல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். சோ இந்த மான்வாவோட உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத சொல்லுங்க. இது உங்களுக்கு ரிப்பீட்டிங் மாதிரி தெரியுதா? அதாவது ஒவ்வொரு கதையும் இப்படி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கே, இது என்ன போர் அடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எனக்கு பர்சனலா இது போர் அடிக்கவே இல்லை. சோ உண்மையிலேயே ஒரு நல்ல மான்வா தான் இது. ஒவ்வொரு இடத்துலயுமே அவன் ஒவ்வொரு தடவையும் சாகும் போதும் என்ன பண்ணி அதை தப்பிக்க போறான் அப்படின்னு பாக்குறதுக்காகவே ஒரு ஆர்வமா இருக்கும். சோ அதனாலேயே இந்த மான்வா எனக்கு ஒன்னோட ஒன் ஆஃப் the favourite மான்வாவா இருந்துச்சு. சோ உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த மான்வா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.